Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கு நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கும் தோழர் பால்ராஜ் என்கின்ற ஐஸ்வர்யன் வருக வருக வருக. இன்றைக்கு அவருடன் நம்ம கலந்து பேசுவது என்னவென்றால், பாராளுமன்ற தேர்தல், அதை பற்றி ஒரு விரிவான கருத்து அவர்கள் கலந்துரையாடல் பண்ணுவோம். வாருங்கள், நாம் அனைவரும் பால்ராஜ் என்கின்ற ஐஸ்வர்யன். வணக்கம் தோழர். இப்போ பாராளுமன்ற தேர்தல் 2024 ஏப்ரல் 19 எல்லாம் அறிவிக்கப்பட்ட நிலையில வேட்பாளர்கள்லாம் ஓரளவுக்கு அறிவிச்சாச்சு. இப்போ இந்த தேர்தல் வந்து முந்தைய தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
முந்தைய தேர்தல் எல்லாம் மக்களுடைய மனநிலை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு செய்திகளோடு மாறுபடும். அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் இது 18வது பாராளுமன்ற தேர்தல். இந்த 18வது பாராளுமன்ற தேர்தல் ஒரு வித்தியாசம் இருக்கு. இதுக்கு முந்தைய நடந்த தேர்தல்களில் எல்லாம் தேசிய கட்சிகள் யார் ஜெயிப்பார்கள், ஒன்று காங்கிரஸ் ஜெயிக்கிறதா அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கிறதா அல்லது கம்யூனிஸ்ட் ஜெயிக்கிறதா அப்படி என்று ஒரு பார்வை வந்து, தேசிய பார்வை வந்து இந்தியா முழுக்க. இப்பொழுது அந்த மனநிலை எல்லாம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் எப்படி போய் சேருதுன்னா, மாநில கட்சிகளுடைய எழுச்சி ஏற்பட்ட பிறகு மாநில கட்சிகளோடு தேசிய கட்சிகள் இணைந்து தேர்தலில் பங்கெடுக்க வேண்டிய சூழலுக்கு இன்றைக்கு தேசிய கட்சிகள் தள்ளப்பட்டன. மாநில கட்சிகளுடைய கை ஓங்கிய காரணத்தினால் எந்தெந்த மாநிலங்களில் மாநில கட்சிகள் ஆளுகிறதோ அந்த கட்சிகள்ல யார் ஜெயிப்பார்கள் யார் தோப்பார்கள் என்ற மனநிலை தான் இன்றைய நிலைமையில் இந்தியா முழுக்கும் இருக்கிறது. தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் அது கை ஓங்கி இருக்கு.
இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய ஒரு குறிக்கோள், மக்களுடைய குறிக்கோள் ஆகட்டும் அல்லது அரசியல் கட்சிகளுடைய குறிக்கோள் நிலைப்பாடுகள் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மீது ஒரு தாக்குதலா எல்லாருமே ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவங்க வந்து புதுசா இப்போ வந்து ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த சமீபத்துல நடந்த இந்த பத்திர ஊழல், தேர்தல் பத்திரம் சொல்லிட்டு அதை பத்தி நான் பேச்சுகளெல்லாம் அடிபட்டது. அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது செயல்படாம இப்போ வந்து அந்த கச்சத்தீவை வந்து ஒரு மிக பிரம்மாண்டமா அதை ஒரு பெரிய செய்தியா என்னவோ இன்னைக்குதான் அது நடந்த மாதிரி கொண்டு வராங்க. அதை பத்தி நீங்க என்ன?
கச்சத்தீவு பிரச்சனை இன்றைக்கு நேற்று ஏற்பட்டது.
பாரத பிரதமருக்கு இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது அது தாரை வார்க்கப்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சியுடைய குற்றச்சாட்டு.
இந்திரா காந்தி
அந்த விஷயம் வந்து திமுகவுக்கும் தெரியும் என்பது பாரதிய ஜனதாவுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. கச்சத்தீவு பிரச்சனையால் இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இடையூறு இருப்பதாக நாம் தேசிய அளவிலும் பார்க்கிறோம். ஆனால் இங்க இருக்கிற மீனவர்கள் எல்லை தாண்டி போனால் அங்க இருக்கிற மீனவர்கள், அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் நம் மீனவர்களை படகு முதற்கொண்டு அனைவரும் கைது செய்து அவர்கள் சிறையில் அடைக்கிறது. இதற்கு கச்சத்தீவு பிரச்சனை தான் மூல காரணம். கச்சத்தீவு இந்தியாவுக்குள் இருந்தால் அந்த பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாது என்பது அனைவருடைய எண்ணமும் கூட, அதில் உண்மையும் இருப்பது. ஆனால் கச்சத்தீவு பிரச்சனையில் திடீரென்று பாரத பிரதமருக்கு ஒரு அக்கறை ஏற்பட்டது. இத்தனை ஆண்டு காலமாக எத்தனையோ இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். பிடிபட்டதுக்கு அவ்வப்போது அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் பேசி விடுவிப்பதமாக காலங்காலமாக நடந்து வருகிறது. கச்சத்தீவை மீட்பதற்கு ஏன் பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பாக நடவடிக்கை எடுக்கவில்லை? தேர்தல் தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு பிரச்சனை பேசுவது என்பது தேர்தலுக்காக ஒரு ஆதாயத்திற்காக உள்நோக்கத்தை கொண்டு பேசப்படுவதாக அறிகிறோம். ஆக கச்சத்தீவை மீட்டாலும் கூட அதை மீட்பதற்கான வழிமுறைகளை நாம் சர்வதேச அளவிலும் கூட கொண்டு போகக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆக கச்சத்தீவு மீட்பது என்பது பிரச்சனையை பிரதமர் பேசுவது என்பது தேர்தல் கால ஆதாயத்திற்காக பேசுவதாக தான் தமிழக மக்களும் இந்திய மக்களும்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ராமர் கோயிலை கட்டினாங்க. ஆனா பொதுவா பார்த்தீங்கன்னா இந்தியா தென்பகுதியில பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல எல்லாருமே வந்து ராமரை வணங்குறவங்க. ராமரை வணங்குறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் தான் அந்த ராமரை வணங்குவாங்க. தவிர சாதாரணமா இந்து கடவுள் இந்துக்கள் சொல்றாங்க, இவங்க எல்லாருமே சைவ மதம் வைணவ மதம். இந்த சைவ மதம் வைணவ மதத்துல பாத்தீங்கன்னாக்கா இவர் பெருமாள் சிவபெருமான் இவங்களை முன்னிட்டு தான் அதோட கிளைகளை எல்லாரும் வழிபடுவாங்க. ராமரை வழிபடுறதுலாம் வடக்கு சைடுல தான் ராமர் தான் ரொம்ப அதிகமா. அதுக்காக தான் இவர் வந்து ராமர் கோயிலை கட்டினாரு. இப்போ அதுக்கடுத்து கச்சத்தீவுனா இப்போ அங்க ஒரு சீதை, நான் ராமர் இங்க இருந்தாருன்னா இலங்கையில சீதை இருந்தாங்க இல்லையா? சோ அந்த சீதை இருந்தது, அந்த சீதைக்கு அங்க ஒரு கோயில் கட்டணுன்ற ஒரு உள்நோக்கத்தோட தான் இன்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்டெடுக்கணுன்றாங்க. கடந்த 10 ஆண்டு காலத்துல இவங்க இருந்தபோது அந்த கச்சத்தீவை பத்தி பேசவே இல்லையா? இப்ப தேர்தல் நெருக்கடி வரும்போது இவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதுதான் உண்மை. இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சாரம் போது என்ன சொல்லணும்ன்றது தெரியாம இவங்க வந்து தேவையில்லாம ஒரு கச்சத்தீவை கொண்டு வராங்க.
இல்ல, அவங்க வந்து பாரதிய ஜனதா பொறுத்தவரையிலும் அவர்கள் வந்து தேவையில்லாமல் எதுவும் பேச, நீங்கள் சொல்வது ஒரு கண்ணோட்டத்தில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு என்ன அஜெண்டா, பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டா தான் அவர்களும் மோடியும் செய்து கொண்டிருக்காங்க.
பாரதிய ஜனதாக அஜெண்டா கொடுக்கிறது RSS
RSS தான். RSS என்ன சொல்றாங்கன்னா, RSS உடைய முழு கொள்கை இந்திய மக்களுக்கு தெளிவர புரிந்து கொள்ள வேண்டும். RSS உடைய மூல கொள்கைனா இந்து ராஷ்டிரத்தை அமைப்பது, அகண்ட பாரதத்தை அமைப்பது, அகண்ட இந்துஸ்தான் யார் அமைப்பது? அகண்ட இந்துஸ்தான் என்பது எது? இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், மியான்மர் என்று சொல்கிற பர்மா, இவை அனைத்தையும் ஒட்டிய ஒரு தென் நாடுகளை ஒட்டிய அனைத்து பகுதிகளில் உள்ளடக்கிய இந்த துணைக்கண்டத்தை, ஆசிய துணைக்கண்டத்தை இந்தியா ஆள வேண்டும், அகண்ட இந்துஸ்தானை உருவாக்க வேண்டும், அகண்ட இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும், இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு மூல கொள்கை தான் RSS. அந்த அடிப்படையில் தான் அதனுடைய அஜெண்டாவை தொலைநோக்கு சிந்தனையோடு அவர்கள் எத்தனை பிரதமர்களை மாற்றினாலும் கூட, நாளைக்கு யோகி ஆதித்யநாத் வந்தாலும் கூட இந்த அவர்கள் செய்யக்கூடிய அஜெண்டாவை கண்டிப்பாக நிறைவேற்ற முயல்வார்கள். அதற்கான விஷயமா தான் இதை நான் பார்க்கிறேன்.
பாத்தீங்கன்னா சொல்றது கரெக்டு, RSS agenda தான் பாஜக செயல்படுறதா இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கணும் போது அவங்களுக்கு சொல்றது தேர்தல், தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற எதுவும் அவங்களுக்கு இணைப்பா கிடைக்கல. அதுக்காக தான். ஏன்னா இவங்க சொல்றதா இருந்தா சொல்லலாமே, இந்த டோல் இதெல்லாம் ரத்து பண்ண சொல்லலாம், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கலாம் சொல்லலாம். மக்கள் வந்து அவதிப்பட்டு இருக்கிற அத்தனை காலத்துல கொரோனா காலத்துல இருந்து விலை ஏற்றத்தோடு தான் இருந்தது. கொரோனா காலம் நம்ம மக்களை விட்டு வச்சாங்களா? மத்திய அரசு கேட்டா இவங்க மாநில அரசு குறை சொல்றாங்க, மாநில அரசு மத்திய அரசு குறை சொல்றாங்க. ஆனா மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிறது அதாவது வந்து குறைக்கலாம் இல்லையா? இப்ப தேர்தல் நேரத்தை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் இவங்க பெட்ரோல் விலையும் சிலிண்டர் விலையும் குறைச்சி இருக்கிறாங்கன்னும் போது இந்த மறுபடியும் மக்கள் ஏமாந்து அவர்களுக்கு வாக்களிச்சுட்டாங்கன்னா இந்த இழந்தது அவங்க அடுத்த 5 காலத்துக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
அது ரொம்ப வாஸ்தவமான விஷயம். சுங்கச்சாவடியில கூட இப்ப என்ன பண்ணாங்க, தேர்தல் நேரத்துல ஏத்திட்டாங்க.
இப்போ கொஞ்சம்
ஏத்திட்டு திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. சுங்கச்சாவடியில ஏத்திட்டாங்க. ஏத்திட்டு திடீர்னு அந்த விலையேற்றத்தை நிறுத்துறாங்க. இது வந்து எதுனா எல்லாமே தேர்தலுக்கு பிறகு எல்லா விலைவாசியும் ஏறும். உழைக்கின்ற மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உழைக்கின்ற மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற திட்டங்களை தான் மத்திய அரசு செயல்படுத்தும். சிலிண்டர் விலையை ஒவ்வொரு ஆட்சியிலும் நாம் குறைப்போம் என்று சொல்வார்கள். அதுக்கப்புறம் கச்சா விலை ஏறிவிட்டது சர்வதேச சந்தையில், ஆக பெட்ரோல் விலை ஏறுகிறது.
எல்லாத்தையும் காட்டிவிட்டு மத்திய மாநில அரசுகள் போடுகிற வரிகளை மத்திய அரசும் மாநில அரசும் நீக்கினாலே போதும், பெட்ரோல் விலை டீசல் விலை குறைந்து விடும். சுங்கச்சாவடிகளில் விலையேற்றத்தின் மூலமாக அதிக சுங்கச்சாவடிகளை குறைக்க வேண்டும், அதிக சுங்கச்சாவடிகளை குறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அரசு எந்த அரசு குறைத்ததில்லை, அது ஆளுகிற மத்திய அரசு இன்னும் குறைக்கவில்லை. சுங்கச்சாவடியுடைய விலையேற்றத்தால் ஆங்காங்க சுங்கச்சாவடிகளில் பிரச்சனைகள் ஏற்படும்.
நம்ம சுங்கச்சாவடியுடைய என்ன பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் மக்கள் மத்தியில அந்த இரண்டு சக்கர வாகனத்துக்கு வசூல் பண்ற மாதிரி இருக்கும். அதன் பிறகு அது தேவையில்லை, அந்த வசூலிக்க மாற்றன்ற மாதிரி தான் அதே காலம் அவங்க கையெழுப்பட்டு எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு இதுவும் சில சுங்கச்சாவடிகள் வந்து ரினிவல் பண்ணாமலே அவங்க அப்ப தொடர்ந்து வசூல் பாத்தியில இறங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்திய மாநில அரசு இரண்டு அரசுக்கும் அதுக்கு உடந்தையா இருக்கு.
உண்மை உண்மை.
அப்போ மக்களை பத்தி செவி சாய்க்கிற மாதிரி தெரியல.
யாருக்காகவும் மக்களுக்கான அரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் அரசுகள் எத்தனையோ ஆணைகளை பிறப்பிக்கிறது, சட்டங்களை பிறப்பிக்கிறது, சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் நிறைவேற்றிய சட்டங்கள் அனைத்தும் கிடப்பில் தான் போடப்படுகின்றன. எந்த சட்டத்தையும் எந்த அரசும் சரியாக பயன்படுத்துவதில்லை. சரியாக பயன்படுத்தினால் இதையெல்லாம் தடுக்கலாம்.
வந்து சமூக நீதியை பத்தி பாஜக அவ்வளவு வேடிக்கையா இருக்கு. பெண்களுக்கு முன்னுரிமைன்றதெல்லாம் பத்தி இப்போ பேச ஆரம்பிச்சு. ஏன் பாலியல் பலாத்காரம் வீராங்கனை எல்லாம் மல்யுத்த வீராங்கனைக்கு பாலியல் அதுக்கு என்ன பதில சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியை காத்தாங்க.
விருதுகளை எல்லாம் ஒப்படைத்து விட்டார்.
ஒப்படை அந்த அளவுக்கு நடந்திருக்கு, அதுக்கு ஒன்றும் பதில காணும். இப்ப சமீபத்தில் ஒரு 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா அத்வானிக்கு மரியாதை செலுத்தி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போயிருக்காங்க. அப்ப நம்மளுடைய குடியரசுத் தலைவர் முர்மு அவங்களுக்கு ஒரு மரியாதையும் உட்கார்ந்து இருக்கை கூட ஏற்பாடு பண்ணி தரலன்னும் போது அப்போ உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பின்னடைவு ஒண்ணு இருந்துகிட்டே தானே இருக்கு. ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்கிறதுக்கு இருக்கை இல்லையா? மோடியும் அத்வானியும் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் பக்கத்துல இருக்க இன்னொரு இருக்க போடலாம் இல்லையா? போடவே இல்லை. அது மாத்திரம் இல்லாம மரியாதை கூட வந்து அன்னப்பா தான் வந்து அத்வானி. இதை பார்க்கும்போது எங்களோட சமூக நீதி சமத்துவம் இதெல்லாம் என்னன்றது தெரிஞ்சு போகுது.
பொதுவாகவே பாரதிய ஜனதா கட்சி வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக பாரத பிரதமர் மன் கி பாத் நிறைய சொல்லுவார்.
மாறி
அவர் ஒரு வாயில் தான்.
மாறி
ஆனா பெண்களை என்றைக்கும் இரண்டாம் நிலை பட்சமாக அவர்கள் வந்து ஒரு பாலியல் வன்பொருளாக பார்க்கின்ற பார்வை இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அத்வானிக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கும் போது அவரை நிக்க வச்சாங்க, அதாவது பரவாயில்ல. பாராளுமன்ற திறப்பு விழா நடத்தினார், புதிய பாராளுமன்ற, அவங்க கூப்பிடவே இல்லை.
கூப்பிடவே இல்லை.
ஜனாதிபதி இந்திய துணைக்கண்டத்தின் மாபெரும் ஜனாதிபதி, ஜனாதிபதினாலே ஒரு பெரிய பவர், இந்த நாட்டுடைய முதல் குடிமகன்.
முதல் குடிமகன்.
அதே முதல் குடிமகளா இருக்கக்கூடிய பாராளுமன்ற திறப்பு விழாக்கு கூப்பிடல. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறார்கள். இன்னொன்னு என்ன பண்ணீங்கன்னா, விதவைகள் திருமணத்தை எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா விதவைகள் திருமணத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். விதவைகள் திருமணத்தை செய்பவர்களுக்கு மறுமணம் செய்தால் கூட அவருக்கு அரசாங்கம் ஊக்கத்தொகை. இந்த போன்ற சமூக நீதி கொள்கைகள் இந்த தமிழக மண்ணிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு விதவையை நல்ல விசேஷங்களுக்கு கொண்டு போகக்கூடாது, அவர்கள் அந்த விதவைகள் அந்த நல்ல விசேஷங்களை துவக்கி வைக்கக்கூடாது என்ற ஒரு ஐதீக சனாதன தர்மத்தை பின்பற்றுவதாக நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு சமூக நீதியாகட்டும், பெண்களுக்கு முன்னுரிமையாகட்டும், பெரியார் வழியில் வந்த அந்த திராவிட கட்சிகள் தான் இன்னைக்கு முன்னிலையில இருக்கிற மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. நம்ம பார்க்கும்போதே இன்னைக்கு வந்து பெண்கள் விதை இது, அதுக்கடுத்து அவங்களோட வாழ்வாதாரம், அதெல்லாம் பார்க்கும்போது திராவிட கட்சிகள் தான் வழங்கிட்டு வருது. திராவிட கட்சிகள்னா அது அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம். ஆனா இவங்களுடைய மூலாதாரம் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா பெரியார், பெரியார் அண்ணா, இவங்க வகுத்த அந்த கொள்கைகளை தான் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரா பின்பற்றிட்டு வராங்க. இது புதுசா அண்ணாமலை தேர்தல் கோவையில ஒரு இடத்துல சொல்றாரு, நாங்க சமூக நீதிக்காக போராடுறோம். எங்க பாருங்க சமூக நீதி போராடு?
அவர்களை பொறுத்தவரை சமூக நீதிக்காக போராடும் என்று சொல்வார்கள், செய்வதெல்லாம் சமூக அநீதி. சமூக அநீதிக்கு அவர்கள் எல்லாம் ஒரு பெண்ணை ஒரு கோவிலுக்குள் வைத்து ஒரு சிறிய பெண்ணை அத்தனை பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. இது என்ன சமூக நீதிக்காக ஒதுக்கப்படுகிறேன், இது செய்கிறேன், அது செய்கிறேன் என்று சொல்லுகிற நிதி ஆதாரத்தை கூட மத்திய அரசு தருவதில்லை. குறிப்பா பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை மொழிக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து பல கோடி ரூபாய் ஒதுக்கிறாங்க. செம்மொழி அந்தஸ்து பெற்ற தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்குவதில்லை. ஆனால் இங்கு வந்து என்ன பேசுகிறார் பிரதமர்? நான் வந்து தொன்மையான மொழி தமிழ் மொழி, தமிழர்களை எங்களை ரொம்ப பிடிக்கும், திருவள்ளுவர் ரொம்ப பிடிக்கும், தமிழர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், தமிழ்நாடு வந்து தொன்மை வாய்ந்தது, இந்தியாவுக்கு வழிகாட்டி, இந்த மாதிரி ஒரு தமிழ் மொழியை உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது, பாரதியார்ல இருந்து எல்லா பேரும் சொல்லி சிலாகித்து பேசுகிறார்.
திருவள்ளுவருக்கு அவருக்கு பிடிச்சதாலதான்
ஆனால் தமிழ் செம்மொழி தமிழாராய்ச்சி மையம் இருக்குது, அதுக்கு ஒரு நிதியை ஒதுக்க மாட்டார். இது ஒரு பெரிய வெட்கக்கேடு அல்லவா? அப்ப இவர்களுடைய இரட்டை வேடம் அம்பலப்பட்டு போயிடும்.
நிச்சயமா. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இவங்க ஆட்சி செஞ்ச காலத்துல திருவள்ளுவருக்கு இது வர்ணம் பூசுது, தேவையில்லாத ஒரு பிரச்சனை கலப்புறதுக்காக இவங்க பூசுறது, காவி பூசுறதுன்னு அவசியமே இல்லையே, அம்பேத்கருக்கு பூசுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. இவர்கள் வந்து ஏதாவது ஒரு செய்யணும்னா உடனே மக்களை திசை திருப்பிடுறாங்க. மணிப்பூர் கலவரம் நடந்தது. அந்த கலவரத்துக்கு இந்திய தேர்தலுக்கு நம்ம பிரதமர் போய் என்ன ஏது கேட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
இந்த மாதிரி சூழல்ல இருக்கும்போது வட மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய சரிவு நிலை ஏற்படும் ஒரு அச்சுதல் அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து ஒரு பிரதிபலிக்கிற சூழலா இருக்குது. ஏன் கேட்டீங்கன்னா மணிப்பூர் கலவரம் பல நாட்கள் நடந்தது. மலைவாழ் பழங்குடியின மக்களுடைய கனிம வளத்தை அம்பானி அதானிகளுக்கு தாரை வார்ப்பதற்காக அங்க இருக்கிற மக்களை, பழங்குடியின மக்கள் வந்து இரு இன மக்களை, குர்கி இன மக்களையும் இன்னொரு மக்களையும் தூண்டிவிட்டு இது ஒரு பெரிய ஒரு இனப்போர் மாதிரி காட்டி அதுக்கு அரசாங்கமே, அங்க இருக்கிற மாநில அரசாங்கமே துணை நின்று அந்த மக்களை படுகொலை செய்கிற அவலங்களுக்கு ஆளாக்கப்பட்டு தகவல் தொழில்நுட்பம் முழுக்க துண்டிக்கப்பட்டு விட்டது.
இரு இன மக்களை
அங்கிருந்து மக்கள் வெளி உலகத்துக்கு செய்தி சொல்ல முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டது. ஒரு மிகப்பெரிய பேரிடரை அந்த பழங்குடியின மக்கள் சந்தித்தார்கள். இது கிழக்கு மாநிலங்கள் அனைத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும் என்ற நம்பிக்கை.
இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு மாநிலம் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்குன்னு அந்த நேரத்துல இவர் சுற்றுலா போயிட்டு
அதாவது நீரோ மன்னன் வந்து வீடு பத்து போது பிடிவாசி கொண்டிருந்தாங்க ஒரு கதை சொல்லுவாங்க.
வீடு பத்தி எரிஞ்ச அந்த
அதிக உலக நாடுகளில் இந்திய வரிப்பணத்தில், இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில், உழைக்கும் மக்கள் பணத்தில் ஊர் சுற்றிய ஒரு சுற்றுலா பேர்வழி யார் என்று சொன்னால் பாரத பிரதமர்.
நம்ம
அவருக்கு அது ஒரு முன்னுரிமை கொடுக்க முடியும். அது அதை நம்ம கேட்டா என்ன சொல்றாருன்னா, உலகத்துல இருக்கிற நாடுகள்ல எப்படி எப்படிலாம் இருக்குன்றத பார்த்துட்டு இந்தியாவை நானு பலப்படுத்த போறேன், டெவலப்மெண்ட் பண்ண போறேன்னு இப்ப சமீபத்துல இருக்கக்கூடிய தந்தி டிவி பேட்டியில கூட ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா இந்தியாவை இப்ப இங்க சொல்ற மாதிரி இந்தியாவை சிங்கப்பூரா மாத்துவேன், மலேசியாவா மாத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னும் பார்த்தா இன்னும் ஏழ்மை நிலை இருக்கிறது. ரோடு இல்லாத, பஸ் இல்லாத ஊர்கள் இன்னும் இருக்கு.
அடிப்படை வசதிகள் இல்லாத குடிநீர்ல இருந்து, சாலை வசதி, மின்சார வசதியில இருந்து இன்னைக்கு அடிப்படை வசதிகளே இல்லாத மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த மலைவாழ் மக்கள் அந்த பகுதியில நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல குறிப்பா பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், அந்த பக்கம் ஜோலார்பேட்டை, இந்த பக்கத்துல மலை மேல இருக்கிற மக்களுக்கு அடிப்படை வசதிகளே கிடையாது, மருத்துவமனை கிடையாதுங்க. மகப்பேறு காலத்துல ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் தேர்தல் நேரத்துல தான் பேசுறாங்க, அதுக்கப்புறம் மக்களை மறந்துடுறாங்க. அந்த மக்களை வாக்கு சேகரித்த அந்த வேட்பாளர்கள் மறந்துடுறாங்க.
அதுல நீங்க சொல்றது சரியா போச்சு.
முடிஞ்சு.
இந்த வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இதை போன்ற மலைவாசிகளை வாழ்கின்ற மக்களுக்கு சாதி சான்றிதழே கொடுக்க மாட்டாங்க. சாதி சான்றிதழே கிடைக்கும். சாதி சான்றிதழ் கேட்டு ஒரு சமீபத்துல ஒரு சிறு பெண்ணு எனக்கு சாதி சான்றிதழ் வழங்கல, நான் படிப்பை நிறுத்த போறேன் அப்படின்னு கலெக்டர் கிட்ட மனு. அந்த அளவுக்கு ஒரு அவங்களுக்கு சாதி சான்றிதழ் பெற்று கூட ஒரு சலுகையை அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. இதெல்லாம் மலைவாழ் மக்கள் வந்து ஒரு இறந்து விட்டால் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு அவர் தூக்கி போடுவதற்கு வசதிகள். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா சுடுகாடு கூட அவங்க
நிறைய மக்கள் அந்த பகுதியில இல்லாம இருக்கு.
இல்லாம
ஏன் பாத்தீங்கன்னா சுடுகாடு அது மலைவாழ் மக்கள் மாத்திரம் இல்ல, ஆரணி போகணும், அப்புறம் மழை பெய்ய தண்ணியில நீந்திக்கிட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் அசம்பாவிதம்லாம் நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன். என்னுடைய நம்ம சேனல்லையும் அந்த மாதிரி செய்தியெல்லாம் பதிவு போட்டிருக்கேன். ஆனா இதெல்லாம் வந்து மக்கள் அடுத்து அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வாதாரம் செஞ்சு கொடுக்கணும். எந்த அரசியலா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் வந்தாலும் சரி, எந்த ஆட்சி அமைஞ்சாலும் சரி, மக்களுக்கு கண்டிப்பா ஒரு அடிப்படை வசதிகளாலும் செய்து கொடுக்கணும். இந்த அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்கணும். அது அடுத்த முறை அடுத்த முறை தேர்தல் மாத்திரம் வச்சு ஒண்ணுமே கிடையாது.
சமீப காலமாக வானிலை மாற்றங்கள், பருவநிலை மாற்றங்களாலும் உலகம் வெப்பமயமாதல் ஏற்பட்ட காரணத்தால இன்னைக்கு அடிக்கடி வந்து பேரிடர்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. வெள்ளம் வருது, நிலநடுக்கம் வருது, பூகம்பங்கள், பல்வேறு பூகம்பங்கள் வருது. இதனால தாக்கப்பட்டு மக்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய நிலத்தை இழக்கிறாங்க, வாழ்க்கையை இழக்கிறாங்க. சமீபத்தில் ஏற்பட்டக்கூடிய மிக்ஜாம் புயல்ல கூட இந்த மாதிரி பாதிப்புகள் நிறைய ஏற்பட்டு மீண்டும் மறுவாழ்க்கை தொடங்குற அளவுக்கு இருக்குது. ஏற்கனவே இவங்களுக்கு சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, கஷ்டங்கள் ஒரு பக்கம், இயற்கை மாற்றத்தினால் ஏற்படுகிற ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு ஒரு அழிவு, பேரழிவு ஏற்பட்டுகிறது. அந்த பேரழிவுக்கு கூட ஆளுகிற மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று நம்ம தமிழக முதல்வர் மிக்ஜாம் புயலுக்கு நான் இவ்வளவு கோடி கேட்டேன். ஒரு
27,000 கோடி 27,000 கோடி கேட்டாங்க. 27,000 கோடி கேட்டதுல ஒரு பைசா கூட கொடுக்கலன்றது சொல்றாரு. இப்போ அவருக்கு பேரே என்ன வச்சிருக்காங்கன்னா 28 பைசான்னு சொல்றாங்க. மோடிக்கு 28 அப்படின்னு சொன்னாரு.
உதயநிதி கூட அந்த பேச்சுல சொல்றாரு, போன எலெக்ஷன்ல எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல்ல காட்டி பேசினாரு.
நான் அதை
இப்ப இந்த இடத்துல 28 பைசா மோடின்னு சொல்லிட்டு உதயநிதி பேசிட்டு பிரச்சாரம்.
மோடி பேசுறேன் கொடுத்தாருனாக்கா அதுக்குண்டான ஆவணங்களை எடுத்து வெளியே போடலாம். இந்த மழை காலத்துல, பேரிடர் காலத்துல தமிழக மக்களுக்கு அவர் வந்து நிதி கொடுத்து இருக்கிறாங்க, அதை தூக்கி வெளியே போடலாம் இல்லையா? இவ்வளவு நிதி நான் வந்து கொடுத்தேன், யாருக்கிட்ட கொடுத்தாரு? அண்ணாமலை கிட்ட கொடுத்தாரா அல்லது ஸ்டாலின் கிட்ட கொடுத்து அதை வெளிப்படையா சொல்லலாம். ஏன் சொல்லாம மௌனம் சாதிப்பாங்க? அப்போ அவங்க கொடுக்கலன்ற மாதிரி தான் ஆகுது. கொடுத்திருந்தா அந்த செய்தி இப்போ கொடுத்தாருன்னா கொடுக்கல, கொடுக்கலன்னு போது எதிர்ப்பு நான் கொடுத்தேனே, எனக்கு பேருக்கு இவ்வளவு கொடுக்க சொன்னேன். அது போல சொல்றாரு அண்ணாமலை, நேரடியா அவர்கிட்ட நாங்களே நேரடியா பாஜகவே பாஜக நேரடியா கொடுக்கிறதா அவர் ஒரு கருத்து சொல்றாரு.
அது கட்சி சார்பாக கொடுக்கப்பட்டது, அரசு சார்பாக
அந்த கட்சி சார்பா கொடுத்ததாக இருந்தாங்க எத்தனை பேர் முக்கியமான அந்த பகுதிகளை போய் சேர்ந்துதான்றது முக்கியம். ஒரு இழப்பீடு, ஒரு பேரிடர் காலம், அந்த இழப்பீடு அந்த பகுதி மக்களுக்கு போய் சேரணும், அதுதான் முக்கியம். அது சாரமா பொட்டாம்போக்கா நான் கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன், எல்லாருக்கும் செஞ்சது, அதுல பலன் இல்லை.
பத்தொன்பது ரூபா அவங்க கொடுக்கறது சொல்றதெல்லாம் அவங்க கட்சி சார்பாக கொடுத்தது. ஒரு அரசு இன்னொரு மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு தனக்கு ஒதுக்க வேண்டிய தொகையை ஒரு மாநில அரசு கோரும்போது அதை கொடுக்க வேண்டியது. ராஜ்நாத் சிங் வந்து பார்வையிட்டு போறார்.
நிர்மலா சீதாராமன், எல் முருகன் பார்வையிட்டாங்க. பிரதமர் வந்து மிக்ஜாம் புயல பாதிக்கப்பட்டு வந்து பார்க்கவில்லை. தேர்தல் காலம் போது தமிழகத்துல படையெடுத்து படையெடுத்து அடிக்கடி வந்து பிரச்சாரம் செய்யறதற்கும் தமிழ் மக்களை உலகத்துல சிறந்த மக்கள் சொல்றதற்கும் வருகிற மோடி மிக்ஜாம் புயல் பாதிக்கப்படும் போது ஏன் ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து பார்வை இல்லாம பார்வை இல்லையே?
ஆறுதலா வந்து
அவர் என்ன பண்றாரு? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனையும் அனுப்பிச்சு வச்சுதான் பார்வையிட்டாரே தவிர அவர் நேரடியாக பார்வையிடவில்லை என்ற குற்றச்சாட்டு தமிழக மக்களிடத்தில் இருக்கு.
ஒரு சின்ன ஒரு சிரிப்பான நிகழ்ச்சி என்ன கேட்டீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் வேட்பாளராக நிறுத்தலாம்னாக்கா அவங்ககிட்ட காசு இல்லாத காரணத்தினால்தான் அவங்க வந்து வேட்பாளராக நிற்கணும். அப்போ பாஜக வேட்பாளராக நிற்கிறவங்க மற்றவங்க கிட்ட காசு இருக்கான்ற ஒரு கேள்வி ஒரு வழியில வெளியே வந்துட்டு இருக்கு.
இது ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம். சமீபத்துல தேர்தல் பத்திர அந்த பத்திர இது விஷயம் வந்து இல்லையா, இதுல இந்தியாவிலேயே தொழிலதிபர்களிடம் கார்பரேட் நிறுவனங்களிடம் அதிக தேர்தல் நிதியை கலெக்ட் பண்ணது பாரதிய ஜனதா கட்சி.
ஆமா, பாருங்க,
பல ஆயிரம் கோடி. அதுல ஒரு சின்ன கீரையை அப்படி கிள்ளி போட்டா கூட நிர்மலா சீதாராமனுக்கு தேர்தல் செலவு ஆயிடும்.
நிச்சயம்.
அப்ப ஏன் அதை செய்ய மாட்டாங்க?
அடுத்தது அவங்க வரக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கலாம் இல்லையா? இவங்க ஆட்சிக்கு வந்தா கூட நிர்மலா சீதாராமனுக்கு வரக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கலாம் இல்லையா?
நிர்மலா சீதாராமன் வரக்கூடாது, வரலாம், அவங்கதான் வந்து தமிழ்நாட்டுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க. பாராளுமன்றத்துல அங்க எம்பிக்கள், தமிழக எம்பிக்கள் பேசும்போது நிர்மலா சீதாராமனை கூர்சீவி அவர்கள் தான் தமிழக எம்பிக்களுக்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு பேசுறாங்க.
தமிழ் பேசுறது அவரை விட்டா வேற ஆள்.
தமிழ்ல வந்து அவங்க பதிலடி கொடுக்குற அளவுக்கு ஆவேசமாக நிர்மலா இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஏன் அவங்க தேர்தலுக்கு பயன்படுத்துவதற்கு ஏன் வழிவகை செய்ய மாட்டாங்க? தெலுங்கானா மாநில பாண்டிச்சேரி ஆளுநராக இருந்த தமிழிசைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு தேர்தலில் தென்சென்னையுடைய வேட்பாளராக போட தெரிஞ்ச அமைச்சராக, நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஏன் போட்டி போட முடியல?
அந்த பதவியை லாஸ்ட் நிக்க
இதுக்கெல்லாம் நிறைய அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது, கட்சியினுடைய உள்ளடி வேலைகள்லாம் இருக்குதா தான் நான்
வணக்கம். இவ்வளவு நேரம் நம்முடைய அவருடைய நேரத்தை ஒதுக்கி நம்மோட பகிர்ந்ததுக்கு அவர் reflect tamilnadu சார்பாக நன்றி. வணக்கம்.
பார்க்கிறேன். தமிழ்நாடு நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.